சமூக நீதின்னு பேசுகிறீங்க, என்ன சொல்றது? சமூக நீதி நாங்க தான் நாங்க தான் ஒட்டுமொத்த சமூக நீதிக்கே குத்தகைக்காரர்களும் திமுக தம்பட்டு எடுக்குதுல்ல. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஆர் எஸ் பாரதி திமுக தான் வந்து பட்டியலின சகோதரர்களுக்கு முதல் முதல் நீதிபதி ஆக்கணும், திமுக போட்ட பிச்சைன்னு பொது வழியில சொல்லி, இதே தயாநிதி மாறனும் டி ஆர் பாலு அவர்களும் தலைமை செயலகத்துல சண்முகம் அவர்களை மீட் பண்ண போறப்ப அவர் நிக்க வச்சு பேசினாரு, நாங்க என்ன தாழ்த்தப்பட்டரா, நாங்க என்ன தீண்டத்தகாதவர்களான்னு பொது வழியில சொன்னாரா இல்லையா? தாழ்த்தப்பட்டிருக்கிற அமைச்சரா இருக்கக்கூடிய ஒரு திரு ராஜகண்ணப்பன் வந்து தன் வீட்டில் திருமாவளவன் அவர்களை சந்திக்கிறப்ப என்ன பண்ணாரு? பிளாஸ்டிக் சேர்ல ஓரமா உட்கார வச்சு அவமானப்படுத்தினாரா இல்லையா? அது எதுவுமே பண்ணல. இன்னும் தொடர்ந்து பட்டியலின சகோதரர்களுக்கான துரோகங்களை திமுக ஆட்சி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இந்த மக்கள் இதை உணரணும். அதிகாரத்தை கை கொடுக்காத ஒரு கட்சி என்ன கட்சி? சமூக நீதி, சமூக நீதி, சமூக நீதினு பேசினா வந்துருமா? வாயிலே வடை சுட்டா வந்துருமா? எல்லாம் சமூக நீதிக்கான அடையாளத்தை கொடுங்க.
இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா பாஜகவோட மாநில செயலாளர் கலை மற்றும் கலாச்சார பிரிவு வெங்கடேசன் அவர்களை சந்திக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் ஜி.
சார், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து annamalai அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்காரு. வீடு வரைபட அனுமதி கட்டணம் பார்த்தீங்கன்னா இரண்டு மடங்கு அதிகமாக விலை உயர்த்திருக்காங்கன்ற மாதிரி சொல்றாரு. இப்போ பார்த்தீங்கன்னா மின் கட்டணமா இருக்கட்டும், பல கட்டணத்தை விலை உயர்த்திருக்காங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அதை பத்தி உங்க பார்வை என்ன?
அதாவது எப்படின்னா, அந்த திமுக அரசாங்கம் வந்து நல்ல விஷயங்களை எல்லாம் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்கிறாரு. விலையேற்றது சொல்றப்ப மட்டும் வாயை மூடி மௌனமா இருக்காரு. திடீர்னு ஒரு நாள் ஃபங்க்ஷன் வைக்கிறாரு. என்னன்னா, இனிமேல் வந்து மூவாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல வீடுகளுக்கு தனிமொழி கட்டுறதுக்கான பிளான்ஸை நீங்க சிஎம்டிஏ கிட்ட போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை, ஆன்லைன்ல நீங்க பே பண்ணி வாங்கிக்கலாம். அது ஒரு திட்டமாக்கி அதுக்கு ஒரு ஐஏஎஸை வச்சு அதை பேசி அதுக்கு ஒரு விழாவாக்கி அதுக்கு ஒரு ஃபங்க்ஷனை வச்சு தொடங்கிலாம் வச்சார். எல்லாம் சந்தோஷப்பட்டோம். எப்போ அந்த லஞ்ச லாவணியில் விட்டு வெளியில வந்து அப்ரூவ் வாங்கி முதல்ல வீட்டை கட்டுவோண்டா அப்படின்னு வைக்கிறப்ப உடனே வச்சாருங்க பாரு செக்கு. இனிமேல் நீங்கள் வந்து எந்த ஒரு அப்ரூவல் வாங்கணும்னாலும் முப்பதாயிரம் ரூபா கட்டின இடத்துல அறுபதாயிரம் ரூபா கட்டணும். அந்த பிளானுக்கு முன்னாடி முப்பதாயிரம் ரூபா தான் கட்டணும், கவர்மெண்ட் கட்டணும். அப்படியே டபுள் மடங்கு ஆத்துறாங்க பாருங்க. எவ்வளோ ஒரு ஒரு அநியாயம் பாருங்க, எவ்வளோ ஒரு திமிர்த்தனமான அநியாயமான விலைவாசி உயர்வு பாருங்க. ஒரு சாமானியன் எப்படி பண்ணுவான்? நீங்கள் ஒரு முப்பதாயிரன்ற இடத்துல நாங்கள் வந்து இந்த கம்ப்யூட்டர்லாம் போட்டிருக்கோம், டிஜிட்டல் பண்ணுறோம், ஒட்டுமொத்த மக்கள்கிட்ட வந்து சேவை செய்கிறதுக்காக எங்கள் ஆட்கள் பற்றாக்குறையாக இருக்குது, செலவினம் அதிகமாக இருக்கிறதுனால அஞ்சு பர்சன்ட் ஏற்றுறோம். முப்பத்தாயிரம் ரூபா கட்டுனா கூட நம்ம ஏற்றுக்கலாம். முப்பதாயிரம் ரூபா கட்டின இடத்துல அப்படியே அறுபதாயிரம் ரூபா கட்டுறான்னா யார் பண்ணணும்? இப்படிதான் கரண்ட் பில்லையும் பண்ணாங்க. கரண்ட் பில் மூணு வருஷத்துல முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஏத்துனாங்க. முப்பத்தஞ்சு பர்சன்ட் யாரால கட்ட முடியும்? முப்பத்தஞ்சு பர்சன்ட்னா என்ன, கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட் ஏத்துறாங்க, அப்புறம் ஏத்துனாங்க, அப்படியே ஏத்துறாங்க, அப்படியே போய் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மூவாயிரம் ரூபா கட்டுற இடத்துல ஒன்பதாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா கட்டுறாங்க. இன்னைக்கு வந்து நம்ம கரண்ட்ல ஒரே ஒரே விஷயங்களை திருப்பி திருப்பி கேட்குறோம், எங்களுக்கு மாதாந்திர கணக்கெடுப்பு பண்ணுங்க.
மாதாந்திர கணக்கெடுப்பு பண்ணால் எங்களுக்கு வந்து ஐநூறு யூனிட் தாண்டாது, இரநூத்தம்பது யூனிட், இரநூத்தி தொண்ணூறு, நானூறு யூனிட்ல முடிஞ்சிடும். எங்களுக்கு வந்து மினிமம் மினிமமாக நூறு யூனிட் கழிச்சது போக அஞ்சு ரூபா கட்டி நாங்கள் வெளியில் வந்துருவோம், மூணு மூணாயிரம் ரூபா கட்டி வெளியே வந்துருவோம். இப்போ நாங்கள் மினிமம் அஞ்சாயிரம் ரூபா கட்டுறோம்ல, எப்படி தான் ஐநூறு ஐநூறு யூனிட் மாறுதுல்ல. அப்போ மாதாந்திர கட்டத்தை பண்ணுங்க, டிஜிட்டல் மீட்டர் கொண்டு வாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். மூணு வருஷமா தோ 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 தோன்னு சொல்லி படம் காட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. மின்சார வாரியம் வந்து டான்ஜிகோ வந்து கடனில் இருக்குது, உதய மின் திட்டத்தில் இறந்துட்டு என்னென்னமோ ஒரு சப்பக்கட்டு கட்டுறாங்க தவிர சாமானிய மக்களை கசக்கி பிழிகிறது. சொத்து வரியும் பாருங்க, நூறுரூவா கட்டி இந்த சொத்து வரி அப்படியே இரநூறு பர்சன்ட் ஏற்றுறாங்க, முந்நூறுரூவா கட்டுன்றாங்க. ஏத்துறதுல அப்படியே டபுள் ட்ரிபிள் எப்படி தாங்குவான்? சரி, அந்த மாதிரி நீங்கள் ஏற்றுறீங்களா, அவங்க ஒரு ஆர்டர் போடுங்க, எல்லா பிரைவேட் லிமிடெட் கன்சர்ன்லையும் எல்லா கவர்மெண்ட் கன்சர்ன்லையும் எல்லா லிமிடெட் கன்சர்ன்லையும் யார் யார் வந்து நூறு நூறுரூவா சம்பளம் வாங்கித்தானோ அவனுக்கு முந்நூறுரூவா நீங்கள் ஏற்றி தரணும்னு சொல்றது உங்களுக்கு துப்பு இருக்கும் அந்த ஆட்சிக்கு. ஒருத்தன் வந்து நான் இருபதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறேன், இருபதாயிரத்துக்குள்ள தான் என் குடும்பத்தை நடத்தணும், பெட்ரோல் போடணும், பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், வாடகை கொடுக்கணும், சாப்பிடணும், எல்லா என்னோட போக்குவரத்து செலவு பார்க்கணும், எல்லா விஷயங்களும் அந்த இருபதாயிரத்துல பண்றேன். நீங்க இருபதாயிரத்துல பண்ணிட்டு சம்ப விலைவாசி எப்படி ஏத்துறீங்க? நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ஏத்துறீங்க. எப்படி சொத்து வரியா அப்படியே நூறுரூவா கட்டணத்துல முந்நூறுரூவா கட்டு, கரண்ட் பில்லு நூறுரூவா கட்டியிருந்தியா அப்படியே வந்து இரநூத்தம்பது ரூபா கட்டு, பால் விலை வந்து மூணு ரூபா குறைச்சோமா, தயிர் விலை, மோர் விலை, லசி விலை, ஸ்வீட் விலை எல்லாத்தையும் ஏற்று. பத்திரப்பதிவு, நீ வீடு வாங்க போறியா பத்திரப்பதிவு ஏற்று. இப்போ சிஎம்டியில் பண்ணிட்டாங்க, இப்போ சிஎம்டியில் என்ன பண்ணிட்டாங்க, முப்பதாயிரம் ரூபா கட்டணத்தில் அறுபதாயிரம் ரூபா கட்டு, முப்பத்தஞ்சு பர்சன்ட் தொழில் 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 வரி சுத்த ஏற்று, எல்லாத்தையும் ஏற்றுட்டாங்க. ஆனால் என் சம்பளம் எதில் இருக்கு? இருபதாயிரத்துல மட்டும்தான் இருக்கு. அப்போ ஒரு சாமானியனால் எப்படி பிழைக்க முடியும்? டெய்லி செத்து செத்து பிழைக்கிறான். என் தமிழ்நாடு வாழ்றவன் பிரைவேட் லிமிடெட்லையும் லிமிடெட் கன்சர்ன்லையும் கவர்மெண்ட் எம்ப்ளாயி வேலை செய்கிறவன் செத்து செத்து பிழைக்கிறான். ஏன்னா அவன் இருபதாயிரத்துக்குள்ள தான் ஒட்டுமொத்த கட்டமைப்புக்குள்ளேயும் அந்த இருபதாயிரத்துக்குள்ள தான் எல்லா செலவினமும் அவன் பார்த்தாகணும். ஆனால் நீ நாற்பதாயிரம் ரூபாய்க்கு உண்டான செலவினத்தை வந்து அரசு கொடுக்குறப்ப எப்படி ஒரு நாள் தாங்க முடியும்? நீ கரண்ட் பில் கட்டுறப்பெல்லாம் வயிறு எரிஞ்சு கட்டுறான் அவன், வயிறு எரியுது அவனுக்கு. ஏன்னா அவனுடைய முழு சம்பாத்தியத்துல கிட்டத்தட்ட ஃபார்ட்டி பர்சன்ட் கரண்ட் பில்லுக்கே போதுங்க. அவனுடைய சம்பாத்தியத்துல ஃபார்ட்டி பர்சன்ட் கரண்ட் பில்லுக்கே போதுங்க.
சார் நம்ம சொல்றோம் சார், பட் ஆனால் வந்து திமுக அமைச்சர் தங்கம் தென்னரசு என்ன சொல்றாருன்னா, அதிமுக தான் விலையேத்துறாங்க, அதுல இருந்து தான் நாங்கள் அப்படி பண்ணோம், நாங்க எதுவும் காரணம் கிடையாதுன்னு சொல்றாரு.
அதாவது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, இப்போ வந்து கரண்ட் பில் ஏன் ஏத்துனீங்கன்னா டான்ஜிகோல டான்ஜிகோ நஷ்டத்துல போதும்னாங்க, உதய் மின் திட்டத்துல இருந்தோம்னாங்க. உதய் மின் திட்டத்துல இணைந்ததுனால தான் பதினாறாயிரம் கோடி வந்து தமிழ்நாடு மின்சார வாரியம் சேமிக்குது என்று பழைய அதிமுகவுடைய மின்துறை அமைச்சராக தங்கமணி தெளிவா பேட்டி கொடுக்குறாரு. பேட்டி கொடுத்துட்டு இன்னொன்னு சொல்றாரு, தங்கம் தென்னரசு எங்க வேணாலும் வர சொல்லுங்க, நான் நேரடியா உட்கார்றேன், எங்களுடைய ஆட்சி காலத்தில் நாங்கள் உதய மின் திட்டத்தில் ஏன் இணைஞ்சோன்றதுக்கான விளக்கத்துக்கு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்றத தெளிவா சொல்றாங்க. அதற்கப்புறம் வந்து தங்கம் தென்னரசு வாயே திறக்கல. உதய மின் திட்டம் மத்திய அரசினோட திட்டம், நல்ல ஒரு திட்டம். மத்திய அரசு வந்து மானியத்தோட மின்சாரத்தை வழங்கும், டான்ஜிகோடைய செலவினங்களை அவங்க கையில் எடுத்து குறைந்த வட்டியில இருந்து பணம் கொடுக்கறதுக்கான ஒரு திட்டம். இலவச மின்சாரமும் நூறு யூனிட் ஃப்ரீயும், அதாவது விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் தமிழ்நாட்டில் அமுல்ல இருக்கு, விவ நெசவாளருக்கு இலவச மின்சாரம் தமிழ்நாட்டில் அமுல்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் நூறு யூனிட் வந்து மின்சார இலவசன்றது தமிழ்நாட்டில் அனுமதி அனுமதி இருக்கு. இந்த மூணுத்தையும் மத்திய அரசு கையே வைக்கல, அது உங்களுடைய கொள்கை முடிவு. அவங்க சொல்லிட்டாங்க உதய மின் திட்டத்தில் நீங்க இலவசம் கொடுப்பீங்க, என்ன கொடுப்பீங்க, நாங்கள் இந்த கொள்கை இதுல இணைஞ்சிங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் ஃபெசிலிட்டி.
இணைஞ்சிட்டாங்க. இன்னைக்கு பதினாறாயிரம் கோடி ரூபாய் சேமிக்கிறோன்றது தங்கமணி சொல்லிட்டார். ஆனா தங்கம் தென்னரசு இப்ப இருக்கக்கூடிய மின்சாரத்துறை அமைச்சர் இதை பற்றி வாயவே திறக்க மாட்டேங்கிறாங்க. இவங்க எப்படின்னா எல்லாத்தையும் மற்றவங்க மேல குறை சொல்றது. எதை கேட்டாலும் மத்திய அரசு, எல்லாம் கேட்டாலும் மத்திய அரசு, எதா எந்த நீட்டா மத்திய அரசு, ஜிஎஸ்டியா மத்திய அரசு, எல்லாத்தையும் மத்திய அரசு தலையில போகுது. இப்போ கூட லேட்டஸ்டா ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் மெட்ரோ ட்ரெயின் பண்றதுக்கான ப்ராஜெக்ட்ஸுக்கு வந்து எங்களுக்கு ஃபண்டே ஒதுக்கலன்னு ஒரு அண்ட புழுகு ஆகாச புழுன்னு சொல்றாங்க. இது சம்பந்தமான ஒரு கேள்வி எழுகிறப்ப அது துறையான அமைச்சர் வந்து நேரடியாக நாடாளுமன்றத்தில் சொல்றாரு, மெட்ரோ ட்ரெயின் எப்படி தமிழ்நாட்டில் செயல்படுகிறது, மெட்ரோ ட்ரெயின் தமிழ்நாட்டில் இருபத்தோரு சதவீதம் மாநில அரசு நிலம் நிதி ஒதுக்குது, அடுத்த இருபத்தோரு சதவீதத்தை யார் ஒதுக்குறாங்கன்னா மத்திய அரசு ஒதுக்குது. கரெக்டுங்களா? மிச்சம் இருக்கிறத வந்து மத்திய அரசு உத்தரவாதத்துடன் கடன் சில நிறுவனங்கள் கடன் கொடுக்கிறது. இப்படிதான் இந்த ப்ராசஸ் நடக்குது. அப்போ மத்திய அரசு என்ன சொல்லுதுன்னா, மாநில அரசுக்கு சொல்லக்கூடிய இந்த எங்களோட பர்சன்டேஜ் இருபத்தோரு இருபத்தோரு பர்சன்ட்னு சொல்லுகிற ஒன்பதாயிரம் கோடியை நாங்கள் அன்றைக்கே கொடுத்துட்டோம், அன்னைக்கே கொடுத்துட்டோம். ப்ராஜெக்ட் ஆரம்பிச்ச அன்னைக்கு நாங்கள் கொடுத்துட்டோம். நீங்கள் வந்து கொடுத்துட்டு நீங்கள் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு லேட் ஆகிறதுக்கு எங்ககிட்ட எந்த கதியும் சொல்லாதீங்க. அப்போ இதற்கான அனுமதியை தான் மத்திய அரசு தரல தவிர நிதியை எப்பயோ கொடுத்துட்டாங்க. இருபத்தோரு பர்சன்டேஜ் தான் மத்திய அரசு கொடுக்கும். நீங்கள் வந்து மெட்ரோ ட்ரெயின் ஓடுனா மெட்ரோ ட்ரெயின் தமிழ்நாடு அரசுக்கு சொந்தமானது. அதில் வந்து மெட்ரோ ட்ரெயின்ல வந்து எல்லா கான்செப்ட் ஃபுல்லாக இருபத்தோரு பர்சன்ட் மத்திய அரசு கொடுக்கும், மாநில அரசு இருபத்தோரு பர்சன்ட் தான் மிச்சம் கடன். அந்த கடனுக்கான உத்தரவாதத்தை மாநில அரசு கொடுக்கல. ஐம்பது சதவீதம் ஐம்பத்தஞ்சு சதவீதம் கொடுக்கக்கூடிய கடனுக்கு உத்தரவாதத்தை மத்திய அரசு எடுத்துக்குது. ரிஸ்கை நாங்கள் எடுத்துக்கிறோம், நீங்கள் கடன் கொடுங்க மாநில அரசுக்கு சொல்லி அந்த ரிஸ்க் எடுக்குது. அப்போ டே ஒன்லேயே இதற்கான நிதியை நாங்கள் ஒதுக்கி கொடுத்து விட்டோன்றதை தெளிவாக சொல்றார். ரயில்வே துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அஸ்வினி வைஷ்ணவும் தெளிவாக சொல்றார். ஆறாயிரத்தி ஐநூறு கோடி காங்கிரஸ் கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து ப பதினாலு வரையும் வந்து அவங்க ஆட்சி செய்யறப்ப வெறும் எட்நூத்தி ஐம்பது கோடி தான் தமிழ்நாட்டுக்கு வந்து ஒதுக்குனாங்க ரயில்வே துறைக்கு. நம்ம கிட்டத்தட்ட வந்து ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கியிருக்கோம். ஆறாயிரத்தி ஐநூறு ஒதுக்கி அந்த ஃபண்ட்ஸ் அந்த ஃபண்ட்ஸ் சர்ப்ளஸ் அப்படியே சும்மா இருக்கு. ஏன் இருக்குன்னா நிலங்களை கையகப்படுத்தி தமிழக அரசு தரவில்லை. ரயில்வே திட்டங்களை நிறைவேற்றணும்னா ஃபண்டு தான் கொடுக்க முடியும். நிலத்தை யார் பண்ணணும்? தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற நிலத்தை கையகப்படுத்தி யார் கொடுக்கணும்? தமிழக அரசு தானே கொடுக்கணும். நிலங்களை எங்களுக்கு கையெழுத்துப்படுத்தி கொடுக்கல. சீக்கிரம் நிலங்களை கையெழுத்துப்படுத்தி கொடுத்தீங்கன்னா தான்.
நிதியே இல்லைன்னு சொல்றாங்களே சார்.
அதுதான் இப்ப நான் நேரடியாக சொல்றேன். எட்நூத்தி ஐம்பது கோடி கொடுத்தது காங்கிரஸ் கவர்மெண்டை மீறி ஆறாயிரத்தி ஐநூறு கோடி தமிழ்நாட்டுக்கு ஃபண்டு கொடுத்துருக்கோம். நாங்கள் வந்து ஃபண்டு வச்சுக்கிட்டே இருக்கிறோம். நீங்கள் நிலங்களை கையெழுத்து கொடுத்தா தான் புது ட்ராக் போட முடியும், புது ட்ரெயினை விட முடியும். அதற்கான வேலையை தமிழக அரசு செய்யவில்லை. நேரடியாக அஸ்வினி வைஷ்ணவ் சொல்றாரு. அதற்கு தமிழக அரசுலேருந்து எந்த பதிலாக வந்துச்சுன்னா எதுவுமே கிடையாது. இப்போ எய்ம்ஸ்ல கூட எங்களோட மாநில திரு அண்ணாமலைஜி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய மரங்களை வெட்டுவதற்கான அனுமதியை தமிழக அரசு இன்னும் தரல. எய்ம்ஸோட கட்டடம் வருது இப்போ தோப்பூர்ல, அந்த தோப்பூர்ல மரங்களை வெட்டுறதுக்கான அனுமதியை தமிழகம் இன்னும் தரல. அந்த மரங்களை வெட்டின பிறகுதான் அங்கே கட்ட முடியும், அதற்கும் காலதாமதம் பண்ணுகிறது. இதையெல்லாம் சின்ன சின்ன விஷயங்களை இவங்க பண்ணிட்டு மத்திய அரசு மேல எல்லா பழியும் போறது. எங்களுக்கு மெட்ரோ ட்ரெயினுக்கு பணம் கேட்டால் தரல, நம்ம வந்து வெள்ள நிவாரணத்துக்கு பணம் கேட்டு, வெள்ள நிவாரணம் வந்து வெள்ள தடுப்பு நிதின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஐயாயிரம் கோடி நம்ம கொடுத்தாச்சு. அம்ரித் திட்டத்து மூலம் ராஜ்நாத் சிங் உள்ள வரப்ப எட்நூறு தொள்ளாயிரம் கோடி கொண்டு வந்து கொடுத்துட்டாரு. இவங்க ஃபுல்லா முப்பத்தாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி செலவு பண்ணணும்னு படத்தை காமிச்சிட்டு, நாங்கள் தமிழ்நாட்டில் ஒரு சொட்டு தண்ணி நிற்காதுன்னு படத்தை காமிச்சிட்டு ஒட்டுமொத்த திருநெல்வேலியும் சென்னையும் மற்ற மாநிலம் மற்ற மாவட்டங்களும் தத்தளிக்குது. வெள்ளத்தடுப்பு நிவாரியும் கழிவுநீர் வடிகால் வாரியமும் கழிவுநீர் போகிறதுக்கான அந்த வடிகால் இதுவும் மழைநீர் வடிகாலத்தையும் நீங்கள் போட்டிங்களான்னு கேட்டால் இன்னைக்கு வரையும் பதில் இல்லை. இப்பயும் கே நேரு என்ன சொல்றாருன்னா, நாங்கள் இது எல்லாத்தையும் முடிச்சிட்டோன்றாரு. இப்போ மழை வந்தால் தான் திமுக அரசினுடைய செயல்பாடுகள் பல்ல இழிக்கும்.
சரி, இப்போ வந்து நம்ம தமிழ்நாடு அரசுல பார்த்தீங்கன்னா வந்து கருத்து சுதந்திரத்தை வந்து பறிக்கிறாங்க. நம்ம கருத்து சொன்னா அதுக்கு வந்து ஜெயிலில் போட்டுறாங்க. சவுக்கு சங்கரா இருக்கட்டும், சாட்டை துரைமுருகன், ஒரு நேற்று கூட கபிலன் அவர்களை கூட அரசு அரெஸ்ட் பண்ணாங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார்? இது சரியா?
இல்லை, இது வந்து த இது வந்து ஜனநாயக நாடுங்க. யாருடைய கருத்துக்களை யார் வேணா சொல்லலாங்க, அதுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அரசியல் ரீதியான கருத்தை கருத்தியலை கருத்தியலா சொல்வதற்கு எல்லா உரிமையும் எல்லா தலைவர்களுக்கும் இருக்கு. இந்த கட்சி அந்த கட்சியும் கிடையாது, சின்ன கட்சி பெரிய கட்சியும் கிடையாது. இவர் வந்து ரொம்ப பாப்புலர் ஆனவர், ஒரு அன்பாப்புலர் அப்படிலாம் கிடையாது. கருத்து சுதந்திரம் ஜனநாயக நாட்டில் ஒரு அடிப்படையான ஒரு மக்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு உரிமை, அதுல மாற்று இல்லை. ஆனால் அதுல என்ன விஷயம் நம்ம பதிவு செய்ய விரும்புறோம்னா, யாருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றியும் உரிமையிலும் யாரும் பேசுவதற்கு அது தப்பு. அது நானே சொல்வேன். யாரை பற்றியும் எங்களோட மாநில தலைவர் எல்லாத்தையும் கருத்தியலை கருத்தியலாக பண்ணுவார். அந்த திமுக ஆட்சியில் என்னென்ன பண்ணீங்கன்னு கருத்தியலை கருத்தியலாக தப்பு இல்லை. அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை பற்றியும் ஒருமையில பேசுறதை பற்றியும் யார் பேசினாலும் அதை நம்ம ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இன்னைக்கு கூட எங்களோட வடசென்னை மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய கபிலன் அவர்களை திரு மு க ஸ்டாலின் அவர்களை விமர்சித்ததா சொல்லி திரு இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் மிக மிக கண்டிக்கத்தக்கது. ஏன்னா இன்னைக்கு ஆபாச பேச்சு அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகளை பேசுவது வல்லவர்கள் யாருன்னா திமுக பேச்சாளர்கள் தான். நீ வெற்றி கொண்டான் ஆகட்டும், தீப்பெட்டி ஆறுமுகம் ஆகட்டும், சிவாஜி ஆகட்டும், சிவாஜி பேசாதவர் பேசிட்டாரு, ச சாதிக் ஆகட்டும், சாதிக்கலாம் எவ்வளோ ஒரு அசிங்கமான வேர்டு அவர் சொன்னதெல்லாம். சிவாஜி எவ்வளோ எவ்வளோ கேவலமான விஷயங்கள் annamalai பிறப்பை பற்றிலாம் பேசினார்னு உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி ஆட்கள்லாம் இவர்கள் வைத்துக்கொண்டு கருத்து சுதந்திரன்ற பேரில் திமுக எதிராக யார் யார் வந்து பிரச்சனைகளை முன்வைக்கிறாங்களோ, திமுகவுக்கு எதிரான திமுக எப்படி லஞ்சம் லாவணி வாங்குகிறது, திமுக எப்படி மக்களை வஞ்சிக்கிறது, எப்படி ஏமாற்றுகிறது, எப்படி பெரிய பெரிய முதலாளியிடம் கூட்டு செய்து விட்டு மக்களை வந்து நல்லவர் மாதிரி நடிக்கிறது அப்படின்றத டேட்டா வைஸா சவுக்கு சங்கர் போன்ற ஆட்கள், எங்களை மாநில தலைவர் போன்ற ஆட்கள்லாம் பொது வெளியில ப்ரூஃபோட வெளியிடுறப்பதான் அவங்க வேணுமே அதை வந்து கருத்து சுதந்திரத்தை பறிக்கிற மாதிரி அவங்க மேல பல வழக்குகள் போட்டு. சவுக்கு சங்கரே பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிக்காரையும் விமர்சிக்கிறார், மாற்றல. அவர் பிஜேபி விமர்சிக்கிறார், ஏடிஎம்கே விமர்சிக்கிறார், டிடிஎம்கே, நாம் தமிழர் கட்சி எல்லாத்தையும் விமர்சிக்கிறாரு. ஆனா அவர் விமர்சிச்சாலும் அவர் மேல கிட்ட பதினெட்டு வழக்கு போட்டு குண்டாசை போட்டு, இந்த என்ன இதுக்காக நீங்க குண்டாசை போடுறீங்க, நீதிபதி கேள்வி கேட்டு அதை வந்து குண்டாசை ரத்து பண்ணி திருப்பி அந்த ஜாமீன்ல வந்த உடனே திருப்பி ஒரு வழக்கு போட்டு இப்படி வழக்கு போட்டு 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 இன்னைக்கு நெஞ்சு வலியில போய் மனுஷன் பறந்துக்கிறாரு. இன்னைக்கு வந்து அவர் ஜெயிலை விட்டு வெளியில வருவாரே தெரியல. ஏன்னா பதினெட்டு வழக்கு இருக்கு. அந்தந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய மகளிர் திட்டம்லாம் அவங்க வழக்கு போடுறாங்க. அப்ப இதுல இருந்து என்ன வரும்னா, உண்மையை சொன்னால் உடனடியாக திமுக அரசாங்கம் கைது பண்ணுகிறது. கருத்து சுதந்திரத்தினுடைய ஆபாசமான பேச்சுக்கள் பேசுறதுல முதல் முதல் கைது பண்ண வேண்டியவர்கள் யாருன்னா திமுகவுடைய பேச்சாளர்கள் தான்.
இப்போ கூட நேற்று பார்த்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து ஒரு மேடையில் பேசியிருந்தாங்க. இப்போ திமுக சொல்றாங்க சமூக நீதின்னு, ஒரு துணை முதலமைச்சர் பதவியை வந்து திருமாவளவன் கொடுப்பாங்களா, பட்டியல் சமூகத்துக்கு கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
அதாவது திமுக வந்து குடும்ப கட்சின்னு எல்லாருக்குமே தெரியும். திமுக வந்து ஒரு திமுக அப்படின்னாவே திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, அப்படி கிடையாது. அது அந்த ஒரு பரம்பரை பரம்பரையாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய கட்டமைப்பு தான் அதுல நகர். கலைஞர் இருந்தார், மு க ஸ்டாலின் இருந்தார், இப்போ உதயநிதி வராரு, எதிர்காலத்தில் இன்பா வராருன்னு கூட திமுக சேர்ந்த நிர்வாகிகள்லாம் போஸ்டர் அடிக்கிறாங்க. அது எந்த அளவு வருவாருன்னு எங்களுக்கு தெரியாது. அப்ப சமூக நீதின்னு பேசிக்கிறீங்க, என்ன சொல்றது சமூக நீதி? நாங்க தான் நாங்க தான் ஒட்டுமொத்த சமூக நீதிக்கே குத்தகைக்காரர்களும் திமுக தம்பட்டு எடுக்குதுல்ல. அப்ப மாற்றம் ஒண்ணு வரணும்னா அந்த மாற்றத்தை எங்கிருந்து ஆரம்பிப்பீங்க? மாற்றத்தை உங்கள்ல இருந்து தானே ஆரம்பிக்கணும். அப்ப நீங்க முதலமைச்சரா இருக்கீங்க, சரி ரைட்டு, முதலமைச்சராக தான் இருக்க முடியாது. துணை முதலமைச்சர் ஒன்று ஆரம்பிச்சு கொடுக்கலாம்ல. ஜெகன்மோகன் ரெட்டி கொடுத்தாருல. எங்களுடைய பா பாஜகவினுடைய மாநில தலைவராக இரண்டு பட்டியலினத்தை சேர்ந்தவரை கொண்டு வந்தோம். கிருபாநிதினு ஒருத்தர் பட்டியலினத்தின் தலைவராக கொண்டு வந்தோம். அருந்ததி சமுதாயத்தை சேர்ந்த முருகன் அவர்களே பட்டியலினத்தை சேர்ந்தோம். மாற்றத்தை எங்க நாங்கள் உண்டு பண்ணி கொண்டு வரோம். தேசிய தலைவர் பங்காரு பங்காரு அவர்களை தேசிய தலைவராக பட்டியலினத்தை சேர்ந்தவரை கொண்டு வந்தோம். கொண்டு வந்தோமா இல்லையா? இன்னைக்கு இரண்டு ஜனாதிபதியை பட்டியலினத்தை சேர்ந்தவர் கொண்டு வந்துச்சா இல்லையா? பிஜேபி கவர்மெண்ட் ராம்நாத் கோவிந்தும் பட்டியலினத்தை சேர்ந்தவர் தான். இப்போ ஷெட்யூல் ட்ரைப்னு சொல்லுகிற பழங்குடி இனத்தை சேர்ந்த திரௌபதி முர்முவும் பட்டியல் இனத்தில் கூட கீழே இருக்கிறவங்களோட கொண்டு வந்தோமா இல்லையா? அப்ப நாங்கள் சொல்றதை செய்கிறோம், என் முடிஞ்ச அளவு நம்ம என்னென்ன பொது வழியில சொல்றோமோ அதை செஞ்சு காட்டுறோம். ஆனா இன்றைக்கு வரையும் திமுகவை சேர்ந்த பட்டியலின சகோதரர்களுடைய அமைச்சர்களுக்கு எதனா பவர் கொடுத்துருக்காங்களா? பட்டியலினை சேர்ந்த அமைச்சர்கள் ரெண்டே ரெண்டு பேர் தான் கொடுத்துருக்காங்க பதவி. ஒன்று வந்து கய ஒன்று வந்து கயல்விழின்னு ஒருத்தங்க இருக்கிறாங்க, அவங்க தா தாழ்த்தப்பட்ட தாழ்த்தப்பட்டவருடைய மேம்பாட்டுக்கான ஒரு அமைச்சராக அவங்க இருக்கிறாங்க, அவ்வளவுதான். இப்போ அப்போ வந்து பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு முக்கியமான இலாக்காக்கள் இதுவரையும் திமுக கவர்மெண்ட் கொடுத்துருக்கா? ஆட்சியில கொடுத்துருக்கா? இல்ல. சரி, கட்சியில மிக முக்கிய பொறுப்பு ஒன்று கொடுத்துருக்காங்களா? அதிகபட்சம் பார்த்தா ஆர் ராஜாவுக்கு மட்டும் துணை பொதுச் செயலாளர் என்னமோ கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான். மற்றபடி வந்து பொதுச் செயலாளர் கொடுத்துருக்காங்களா? இல்ல. ஏன்னா ஸ்டாலின் தலைவர், பொதுச் செயலாளர் வந்து நம்ம துரைமுருகன், பொருளாளர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த டிஆர் பாலு. இது உள்ளதான், உங்களுக்குள்ளேயே தான் இந்த பிளே இருக்கும். ஒருத்தர் வந்து சின்ன மேளம் சொல்லுகிற இசை வேளாளர், ஒருத்தர் வந்து வன்னியர் துரைமுருகன், இவர் வந்து முக்குலத்தோர் இனத்தை சேர்ந்தவர். அப்ப இந்த மூணுல கீ போஸ்ட்னாச்சும் ஒண்ணு பட்டியலில் சேர்ந்தவர் கொடுங்கன்னு கேட்கிறோம். இவர் சிறுபான்மைக்கு ஆதரவானவர்கள், சிறுபான்மைக்கு நாங்க தான் கட்டி காக்கிறோம், ஒட்டுமொத்த சிறுபான்மை பாதுகாவலர்னு சொல்லிக் கொடுக்கின்ற திமுக இந்த இவங்க கட்டமைப்புக்குள்ள இருக்கிறதுல ஒரு நாலு பேர் இருக்காங்களா? இதுல ரெண்டு பொதுச் செயலாளர் இருக்காங்க, ரெண்டு துணைத் தலைவர் இருக்காங்க. இந்த இதுலனாச்சும் ஒரு சிறுபான்மை இனத்தை சேர்ந்தவருக்கு யாருன்னா பதவி கொடுத்துருக்காங்களா? இல்ல. நல்லதோ கெட்டதோ இந்த தமிழ் மகன் ஹுசேன்றவரை அவைத்தலைவராக ஏடிஎம்கே கொடுத்துருக்கா இல்லையா? அது நம்ம பாராட்டணுமா இல்லையா? நல்லதோ கெட்டதோ அவங்க கருத்துக்கள் இதை நம்ம இது பண்ணாலும் அவங்க தமிழ் மகன் ஹுசேன் ஒரு சிறுபான்மையருக்கு பதவி கொடுத்துருக்காங்களா இல்லையா? அப்ப சிறுபான்மையர் பாதுகாவலர்னு சொல்லிக்கொண்டு சிறுபான்மை மக்களை தொடர்ந்து திமுக வஞ்சி கொண்டு வஞ்சி வஞ்சித்து கொண்டிருக்கின்றதை அந்த மக்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கணும். பட்டியலின பாதுகாப்பாளர்னு சொல்லிக்கொண்டு அந்த பட்டியலின சகோதரர்களை பற்றி அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஆர் எஸ் பாரதி திமுக தான் வந்து பட்டியலின சகோதரர்களுக்கு முதல் முதல் நீதிபதியாக்குனது திமுக போட்ட பிச்சைன்னு பொது வழியில சொல்லி நீங்க தீண்டாமை வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல கேஸ் வாங்கி கேஸ் போயிட்டு இருக்காங்க. இதே தயாநிதி மாறனும் டி ஆர் பாலு அவர்களும் நம்ம தலைமை செயலகத்துல சண்முகம் அவர்களை மீட் பண்ண போறப்ப, தலைமை செயலாளர் மீட் பண்ண போறப்ப அவர் நிக்க வச்சு பேசினாரு. நாங்க என்ன தாழ்த்தப்பட்டரா, நாங்க என்ன தீண்டத்தகாதவர்களான்னு பொது வெளியில சொன்னாரா இல்லையா? இதே வந்து இப்ப இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்டிருக்க அமைச்சரா இருக்கக்கூடிய ஒரு திரு ராஜகண்ணப்பன் வந்து தன் வீட்டில் திருமாவளவன் அவர்களை சந்திக்கிறப்ப என்ன பண்ணாரு? ஒரு பிளாஸ்டிக் சேர்ல ஓரமா உட்கார வச்சு அவமானப்படுத்தினாரா இல்லையா? அது எதுவுமே பண்ணல. இதே போக்கு முன்னாடி போக்குவரத்துறை அமைச்சராகவோ இப்போ உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்க பொன்முடி அவர்கள் வந்து, ஏமா நீ பஸ்ல ஓசியில தான் போற, நீ என்னம்மா அந்த ஜாத்தப்பட்ட இனத்தை சேர்ந்தவதான்னு சொன்னார். அதுக்கு எதனா வச்சா? இதே கே எஸ் ஆர் ராமச்சந்திரன் வந்து தனக்கு மனு கொடுத்தவங்கள ஒரு பேப்பர் எடுத்து மண்டையிலே போட்டு அடிச்சாரு. அதுக்கு எதனா இங்கே எதிர்ப்பு வந்துச்சா? அப்ப தொடர்ந்து வேங்கல் வயல் முதற்கொண்டாகட்டும், திருநெல்வேலியில வீடு பூந்து வெட்டி ஒரு பையனுடைய கயிறு கட்டினதுக்காக வெட்டினதாகட்டும், இன்னும் தொடர்ந்து பட்டியலின சகோதரர்களுக்கான துரோகங்களை திமுக ஆட்சி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இந்த மக்கள் இதை உணரணும். மக்களை வந்து சிறுபான்மை மக்களும் பட்டியலின மக்களும் திமுக வந்து உங்களுக்கு தொடர்ந்து தீங்கு இழுக்கிறது, உங்கள் கொள்கைகளுக்கும் உங்கள் மதத்துக்கும் உங்களுடைய இனத்துக்கும் துரோகம் செய்து கொண்டிருக்கிறது நீங்க உணரணும். ஏன்னா அதிகாரத்தை கை கொடுக்காத ஒரு கட்சி என்ன கட்சி? சமூக நீதி, சமூக நீதி, சமூக நீதினு பேசினா வந்துருமா? வாயிலே வடை சுட்டா வந்துருமா? எல்லாம் சமூக நீதிக்கான அடையாளத்தை கொடுங்க. உங்களுடைய மினிஸ்டர்ல முப்பத்தி எட்டு மினிஸ்டர்ல பத்து பேருக்கு பட்டியலின சகோதரருக்கு மிக பொறுப்பை கொடுங்க. நீர்வளத்துறை துறைமுகத்தை தூக்கி அவர்கிட்ட கொடுங்க. மின்சாரத்துறை தங்கம் தென்னரசு தூக்கி ஒரு பட்டியலின சகோதரத்தை கொடுங்க. ஏன்னா அவங்களை செயலற்றவர்களா? அவர்களை இன்னைக்கு ஜனாதிபதியாவே பட்டியலினத்தை சேர்ந்தவர்களான திறமையான இருக்கிறப்ப இந்த கட்சியில அவங்களை ஹேண்டில் பண்ண முடியாதா? அப்ப வாயில் தான் உங்கள் சமூக நீதி பேசுகிறார்கள் தவிர அவர்கள் அடிப்படையா ஜாதி வெறி பிடித்த ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சி தான் திமுக.
சரி சார், இப்போ கூட எடப்பாடி பழனிசாமி ஒரு கருத்து ஒன்று பதிவிட்டிருக்காரு எக்ஸ்தலத்துல. தமிழ்நாட்டில் வந்து யாருக்கும் பாதுகாப்பு இல்லை, மக்களுக்கும் சரி ஒரு தலைவர்களுக்கும் சரி. அது வந்து எப்படி அணுகிறதுன்னு இது எப்படி சார் நாங்கள் பார்க்கணும்? உண்மையிலே பாதுகாப்பு இல்லையா யாருக்கும் தமிழ்நாடு?
இல்ல, இப்ப இருக்கக்கூடிய கொலை கொலைகள் அப்படிதானே சொல்லுது. இருநூறு நாட்கள் அறுநூறு கொலைகள்ங்க. ஹெட்டிங் நியூஸே வருது, இருநூறு நாட்கள் அறுநூறு கொலைகள்னு வருது. எல்லா கட்சியினுடைய தலைவர்களையும் கொலை பண்றாங்க. இப்போ பிஜேபி கட்சியினுடைய தலைவரை கொலை பண்றாங்க, பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவரை கொலை பண்றாங்க, ஏடிஎம்கே கட்சியில் இருந்தால் டிஎம்கே கட்சி, ஆர்எஸ்எஸ், எல்லா கட்சியை சேர்ந்த தலைவர்களையும் வந்து தொடர்ந்து இங்கே கொல்லப்படுகிறார்கள். அதுல மாற்றமே கிடையாது. இன்னைக்கு ஒண்ணுக்கு ரெண்டு கமிஷனர் மாற்றி இன்னைக்கு வந்து கஞ்சா ஒழிக்க முடியல, ஒண்ணுக்கு ரெண்டு கமிஷனர் மாற்றி இங்கே கஞ்சா கலாச்சாரத்தை ஒழிக்க முடியல, ஒண்ணுக்கு ரெண்டு கமிஷனர் மாற்றி இங்கே ரவுடிகளை ஒழிக்க முடியல. மேற்கொண்டு சும்மா இருக்கிற ரவுடியை ஜெயில இருந்து கூப்பிட்டு வந்து பென்சிலை தின்னா பேரா தின்னான்னு சொல்லி அவனை ஷூட் பண்ணி அந்த ராம்சாங்கனுடைய வழக்கையே நீர்த்து போகிற செய்கிற வேலையை தான் இங்கே திமுக கவர்மெண்ட் செய்யுது. இங்க இருக்கக்கூடிய போதை கலாச்சாரத்தையும் டாஸ்மாக் கலாச்சாரத்தையும் என்றைக்கு திமுக கவர்மெண்ட் வந்து குறைக்கிறதோ, என்றைக்கு ஒழிக்கிறதோ அன்றைக்கு தான் இங்கு வந்து கொலைகளும் வன்முறைகளும் குறையும். இல்லாட்டி அது குறையவே குறையாது. ஏன்னா இன்னைக்கு பாதி கொலைகள் பண்றவன் கஞ்சா குடிக்குதான். இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலைகளுடைய வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா இப்போ நிதானத்துல இருக்கவங்க யாருமே மனித செயலற்று அப்படி வெட்ட மாட்டான். ஒரு நிதானத்துல இருக்க ஒரு மனிதனை போயிட்டு நீங்க ஒரு கத்தி கொடுத்து ஒருத்தர் வெட்டினா அவ்வளவு ஆக்ரோஷமா அவனால வெட்ட முடியாது.
ஏன்னா நம்மளாம் வந்து உயிர் மேல வந்து பற்றுக்கொண்ட இனத்தை சேர்ந்தவர்கள் தமிழர்கள்லாம். ஒரு உயிரை டக்குன்னு பறிச்சிட மாட்டோம். நிதானம் தவறதுக்கு தான் அவங்க கஞ்சா குடிக்கிறாங்க. தன் நிலை மறந்து ஒரு கமாண்டிங் மட்டும் கட்டுப்பட்டு அந்த கமாண்டிங் உபே பண்ற மாதிரி தான் போய் வெட்டுறான். அப்ப என்ன, அவன் கஞ்சானால தான் அப்படி பண்றான். முதல் தமிழ்நாட்டில் பழகுகிற கஞ்சா ஒழிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் பழகுகின்ற புகையிலை சம்பந்தப்பட்ட குட்கா, ஹெராயின், மற்ற பொருள், மா மாவா போன்ற எல்லா பொருட்களையும், கொக்கைன் வந்து எல்லா பொருட்களையும் ஒழித்து டாஸ்மார்க்கில் நிரந்தரமாக மூணு நாள் மட்டும்தான் தமிழ்நாட்டில் வன்முறை குறையும். இல்லாட்டி வன்முறை நடந்துக்கிட்டே தான் இருக்கும், ஒண்ணுமே பண்ண முடியாது. எடப்பாடி சொன்ன மாதிரி தான் இருநூறு நாட்களில் அறுநூறு கொலைகள்.
நன்றி சார், இவ்வளோ நேரம் உங்க நேரத்தை செலவிட்டதுக்கு.
நன்றி.